ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வீட்டுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல் ஆகிற மாதிரி ஒரு ஐடியாவும், அப்புறம் நம்ம வீட்டை ரொம்பவே அழகுபடுத்துகிற மாதிரி இன்னொரு ஐடியாவும், ரெண்டு ஐடியாவும் இந்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு ஐடியாவுமே உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம அதிக காசு கொடுத்து கடையிலையோ ஆன்லைன்லேயோ வாங்கணும்னு அவசியமே கிடையாது. நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நம்மளுக்கு யூஸ் ஆகுற மாதிரி நம்ம வந்து செஞ்சுக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு இது போல் கார்ட்போர்டு வந்து தேவைப்படுங்க. வேஸ்ட்டான அட்டைப்பொட்டி இருக்குது பாருங்கள். கொஞ்சம் நல்லா திக்கான அட்டைப்பொட்டியாக வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நான் ஒரு மூணு பீஸ் வந்து எடுத்துருக்கேங்க. நீங்கள் ரெண்டு பீஸ் கூட வந்து எடுத்துக்கலாம், அது உங்களோட விருப்பம் தான். நான் வந்து இன்றைக்கி மூணு பீஸ் வந்து எடுத்திருக்கேன். அதே போல் இதே சைஸுக்கு இன்னும் கொஞ்சம் சின்ன கார்ட்போர்டாக வெட்டி வந்து இந்த மாதிரி மூணு பீஸ் வந்து எடுத்திருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த பெரிய கார்ட்போர்டு இருக்குது பாருங்கள். அதில் வந்து அந்த சின்ன கார்ட்போர்டு வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். அதில் வந்து ஃபெவிகால் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம அந்த பெரிய கார்ட்போர்டில் சென்டராக பார்த்து ஒட்டி விட்டுக்கணுங்க. அதாவது இந்த கார்ட்போர்டு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும், அதுக்காக தான் நம்ம இந்த இந்த மாதிரி வந்து செய்கிறோம். சின்ன கார்ட்போர்டு வந்து ஒட்டினா இன்னும் கொஞ்சம் நல்லாவே வந்து ஸ்ட்ராங்காக இருக்குங்க. அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி வந்து செய்கிறோம். இதே போல் மூணு கார்ட்போர்ட்லேயும் அந்த மூணு சின்ன கார்ட்போர்டையும் வந்து சென்டராக பார்த்து ஒட்டி வச்சுக்கோங்க. இப்போது அடுத்து நம்ம அந்த ஒட்டினா கார்ட்போர்டு இருக்குது பாருங்கள், அதுக்கு மேலே வந்து கிஃப்ட் பேப்பர் வந்து ஒட்டிக்கலாங்க. ஃபெவிகால் போட்டு கிஃப்ட் பேப்பர் வந்து மேலே அப்படியே வந்து ஒட்டி விட்டுக்கோங்க ஃபுல்லாக. இதே போல் மூணு அட்டை இருக்குது பாருங்கள், மூணு அட்டையிலுமே நம்ம கிஃப்ட் பேப்பர் போட்டு ஒட்டிக்கலாம். உங்ககிட்ட கிஃப்ட் பேப்பர் இல்லைன்னா ஏ ஃபோர் ஷீட் கூட நீங்கள் வந்து போட்டுக்கலாங்க. அதோட உங் உங்களோட விருப்பம் தான். கிஃப்ட் பேப்பர் போட்டால் இன்னும் கொஞ்சம் அழகாக இருக்கும், அதுக்காக தான். இப்போ இதே போல் நான் ஃபுல்லாக வந்து மூணு பே அட்டை பொட்டிலையும் வந்து நான் ஒட்டிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ அடுத்து இது போல் ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டில் வந்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து அந்த ஸ்டிக்கரை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு நான் எந்த அளவுக்கு மார்க் பண்ணுற பாருங்க, அந்த அளவுக்கு வந்து கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே போல் நாலு வாட்டர் பாட்டில் வந்து நமக்கு தேவைப்படுங்க. நாலு வாட்டர் பாட்டிலையுமே இந்த அளவுக்கு வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஒரே அளவாக. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கட் பண்ணி முடிச்சிட்டேங்க. எனக்கு வந்து இந்த மூடிலாம் வந்து ஒவ்வொரு வாட்டர் பாட்டிலில் வந்து மிஸ் ஆகிருந்துச்சு, அதனால் நான் வேறு வாட்டர் பாட்டில் மூடி வந்து அதுக்கு போட்டுக்கிட்டேன். இந்த மாதிரி வந்து நாலு பீஸ் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஒட்டினம் பாருங்கள், கார்ட்போர்டு கிஃப்ட் பேப்பர் போட்டு அதை வந்து எடுத்துக்கலாம். அதை வந்து அப்படியே வந்து பின்பக்கமாக வந்து திருப்பி வச்சுக்கலாம். திருப்பி வச்சுட்டு இதில் வந்து நம்ம அந்த வாட்டர் பாட்டிலை வந்து மூடியை வந்து அந்த வாய் பகுதியை வந்து வச்சு பேனாவால் வந்து மார்க் பண்ணிவிட்டு அதை நம்ம வந்து ரவுண்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. அதாவது வாய் பகுதியை மட்டும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். கட்டிங் பிளேட் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த கார்ட்போர்டோட நாலு மூலையிலுமே வந்து இந்த மாதிரி வந்து மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கட் பண்ணி முடித்த பிறகு இப்படி தாங்க இருக்கும். இப்போ இதை வந்து பின்பக்கமாக வந்து திருப்பி விட்டுட்டு நம்ம அந்த வாட்டர் பாட்டிலை வந்து இந்த மாதிரி அந்த ஒரு ஹோலில் வந்து அந்த வாய் பகுதியை வந்து விட்டுட்டு மேல் பகுதியில் வந்து அந்த மூடியை போட்டு மூடிடணுங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். ரொம்பவே சிம்பிள் தாங்க. இந்த மாதிரி நாலு ஹோல் போட்டிருக்கோம் பாருங்கள். நாலு ஹோல்லையுமே வந்து நாலு வாட்டர் பாட்டிலை வந்து இந்த மாதிரி வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். அப்போ வந்து நம்மளுக்கு நல்லாவே வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்டாண்ட் மாதிரி நம்மளுக்கு ரெடியாக இருக்குங்க.
இது வந்து நல்லாவே வந்து ஸ்ட்ராங்காக இருக்குங்க. கீழே விழுறதுக்கு சான்ஸே இல்லை, நல்லா வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போல் நாலு பக்கமும் வந்து நம்ம போட்டு விட்டுக்கலாம். அடுத்து இன்னொரு கார்ட்போர்டு வந்து எடுத்துக்கோங்க. அந்த கார்ட்போர்டில் வந்து இது போல் பத்து ரூபா ஜூஸ் பாட்டில் இருக்கும் பாருங்கள். அந்த பாட்டில் வந்து ஒரு நாலு பாட்டில் வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு வந்து நம்ம வாட்டர் பாட்டிலுக்கு எப்படி வந்து ரவுண்ட் மார்க் பண்ணிவிட்டு ஹோல் போட்டோம், அதே போலவே இதே எந்த வாட்டர் பாட்டில் மூடியோட அளவையும் வச்சு இதே போல் நாலு மூலையிலையும் வந்து நாலு ஹோல் வந்து போட்டு விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஹோல் போட்டு முடிச்சிட்டேன். நாலு மூலையிலையும் நாலு ஹோல் வந்து போட்டிருக்கேன். இப்போ அடுத்ததாக வந்து நம்ம அந்த ஜூஸ் பாட்டில் இருக்குது பாருங்கள், அதில் வந்து கீழே உள்ள சைடு மட்டும் கொஞ்சமாக வந்து கட் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து நம்மளுக்கு அந்த ஸ்டாண்டில் வந்து நிற்க வைக்கும் போது கொஞ்சம் வந்து அது அன்ஈவனாக இருக்கிறதுனால கரெக்டாக வந்து நிற்காதுங்க. அதனால கொஞ்சமாக வந்து நம்ம கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒட்டிக்கும் போது நல்லா வந்து ஸ்ட்ராங்காக நிற்கும். இப்போ இந்த மாதிரி நாலு பாட்டிலையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கார்ட்போர்டு ஹோல் போட்டு வச்சுருந்தோம் பாருங்கள், அது உள்ளே வந்து இந்த ஜூஸ் பாட்டில் கட் பண்ண ஜூஸ் பாட்டில் நாலு பாட்டிலையும் வந்து இது போல் உள்ளே வந்து ஃபிட் பண்ணி விட்டுருங்க. ஃபிட் பண்ணிவிட்டு நம்ம ஃபஸ்ட்டு ரெடி பண்ண கார்ட்போர்டு இருக்குது பாருங்கள், வாட்டர் பாட்டில் வச்சு அது அதுக்கு மேலே வந்து இப்படி அப்படியே வந்து ஆப்போசிட்டாக வந்து கவுத்து வச்சு இந்த மாதிரி வந்து வச்சுருங்க. கவுத்து வச்சுட்டு அடியில் வந்து எந்த சைடு வந்து அந்த பாட்டில் வந்து உட்காருதோ அந்த சைடு வந்து நீங்கள் குளூகன் போட்டு அப்படியே வந்து ஒட்டி விட வேண்டியதான். இதுக்காக கரெக்டாக வந்து மார்க் பண்ணிவிட்டு ஒட்டணும் அப்படின்லாம் ஒன்றும் அவசியம் இல்லை. நீங்கள் கவுத்து போடும்போது அந்த கார்ட்போர்டில் வந்து எங்கே வந்து அந்த பாட்டில் வந்து ஃபிட் ஆகுதோ அங்கே வந்து நீங்கள் அப்படியே மேலே வந்து குளூகன் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஒட்டி விட்டுற வேண்டியதான். இதுக்கு வந்து நீங்கள் குளூகன் யூஸ் பண்ணால் தான் நல்லா வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மற்ற எது போட்டாலும் அவ்வளோ வந்து ஸ்ட்ராங்காக இருக்காது. நிறைய பேர் வந்து கமெண்டில் குளூகன் வந்து ஸ்ட்ராங்காக இருக்காது அப்படின்னு வந்து சொல்கிறீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் ரொம்ப நாளாக வந்து குளூகன் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது நான் சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து நான் குளூகன் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். எனக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக தாங்க இருக்குது, நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. ஏன்னா நிறைய கிராஃப்ட் வந்து நான் இதில் வந்து பண்ணியிருக்கேன், இன்னுமே அது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் குளூகன் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக தாங்க இருக்குது. இப்போ இதே போல் வந்து நம்ம நல்லா வந்து குளுகன் போட்டு அப்ளை பண்ணி ஒட்டிட்டோம்னா நம்மளுக்கு நல்லா வந்து ஸ்ட்ராங்காக இருக்குங்க. கீழே விழுந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஒன்றுமே வந்து பயப்படாதீங்க, நல்லாவே வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ ஒட்டி முடிச்சதுக்கப்புறம் மேல் சைடு வந்து அந்த ஹோல் வழியில் அந்த வாய்ப்பகுதி இருக்கும் பாருங்கள், அதில் வந்து நம்ம அந்த பாட்டிலோட மூடியை போட்டு மூடிட வேண்டியதாங்க. நல்லா வந்து ஸ்ட்ராங்காயிரும். இப்போ வந்து உங்களுக்கு இதோட ரெண்டு அடுக்கு மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டா நீங்கள் இதோட கூட நிறுத்திக்கலாம். நான் வந்து இன்னொரு அடுக்கு வந்து வச்சு செய்ய போகிறேன். அதாவது மூணு அடுக்கு ஸ்டாண்டு வந்து எனக்கு வேணும். அதுக்காக நான் வந்து மூணு அடுக்கு வந்து ரெடி பண்ண போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு அடுக்கு வந்து இப்படி தாங்க இருக்கும். பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம அந்த கார்ட்போர்டு அடியில் வந்து இன்னொரு கார்ட்போர்டு வந்து வச்சு ஒட்டி இருக்கிறதுனால நல்லா வந்து ஸ்ட்ராங்காக இருக்குங்க. செப்பல்ஸ்லாம் வந்து வைக்கும்போது அது வந்து தொங்கி போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இப்போ இதே போல் நான் இந்த மெத்தட் மாதிரியே மேலேயும் வந்து நாலு வாட்டர் பாட்டில், அதாவது ஜூஸ் பாட்டில் வச்சு மறுபடியும் வந்து நான் மூணு ஸ்டாண்ட் வந்து ரெடி பண்ணிக்கிறேன். இப்போ அதையும் வந்து நான் ரெடி பண்ணி முடிச்சிட்டோம் பாருங்கள்.
இப்போ இதுக்கு மேலே வந்து மூடி மட்டும் தான் நான் போட்டு விடணும். அவ்வளோதான், சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. அதாவது மூணு அடுக்கு வந்து நம்ம வேஸ்ட்டில் வேஸ்ட்டாக இருக்கிற வாட்டர் பாட்டிலை வச்சு நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோங்க. நம்ம வீட்டில் செப்பல்ஸ்லாம் வந்து கண்ணா பின்னான்னு வந்து வாசலில் இந்த மாதிரி வந்து போடாமல் நம்ம செப்பல் ஸ்டாண்டில் வந்து அடுக்கி வைக்கும்போது பார்க்குறதுக்கு வந்து ரொம்பவே நீட்டாக இருக்குங்க. எங்கள் வீட்லேயும் வந்து செப்பல் ஸ்டாண்டு வந்து இல்லை. நான் ஒரு வேஸ்ட்டான கார்ட்போர்டில் வந்து கிஃப்ட் பேப்பர் சும்மா வந்து போட்டு ஒட்டி அதை தான் வந்து நான் செப்பல் வந்து போட வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ அது வந்து ரொம்ப வந்து வீணாக போயிடுச்சுங்க கார்ட்போர்டு. அதனால் அதை தூக்கி போட்டுட்டு இந்த மாதிரி வந்து ஸ்டாண்டு வந்து ரெடி பண்ணேங்க. அது வந்து வீடியோ எடுத்து உங்களுக்கு போட்டேன், உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குண்டு. இப்போ பார்த்தா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கே. இது நல்லா வந்து ஸ்ட்ராங்காக இருக்குங்க. அதனால் நீங்கள் பயப்படவே தேவையில்லை, இது ஸ்ட்ராங்காக இருக்குமா என்னாண்டு. நல்லாவே வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம செப்பல்ஸ்லாம் வந்து அடுக்கி வச்சுக்கலாம். பார்க்குறதுக்குமே ரொம்பவே நீட்டாக இருக்குங்க. கார்ட்போர்டு மட்டும் நாங்கள் நீங்கள் கொஞ்சம் திக்கான கார்ட்போர்டாக எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன திக்கான கார்ட்போர்டு எடுத்தாலும் அதில் இன்னொரு சின்ன பீஸ் கார்ட்போர்டையும் வந்து வச்சு ஒட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து செய்யும்போது எவ்வளோ வந்து நம்ம வெயிட் வச்சாலுமே அது வந்து தொங்கி போகாதுங்க, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எனக்கு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஐடியா பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா இது போல் நம்மக்கிட்ட வேஸ்ட்டாக இருக்கிற ஒரு பெரிய கார்ட்போர்டாக வந்து எடுத்துக்கோங்க. இந்த கார்ட்போர்டை வந்து கட் பண்ணிவிட்டு ஒரு மரம் ஷேப்பில் வந்து நம்ம ட்ராயிங் பண்ணிவிட்டு அதை வந்து கட் பண்ணுங்க. இப்போ நான் அந்த கார்ட்போர்டை வந்து கட் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ இதில் வந்து இந்த மாதிரி வந்து அதாவது ஒரு நீல வாக்கில் வந்து ஒரு மரம் மாதிரி வந்து ட்ராயிங் பண்ணிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நான் ட்ராயிங் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரில. இந்த மாதிரி வந்து ட்ராயிங் பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு ட்ராயிங் பண்ணிவிட்டு அதை வந்து கட் பண்ணிவிட்டு காட்டுறேன். அப்போ தான் நான் உங்களுக்கு எப்படி ட்ராயிங் பண்ணியிருக்கேன் அப்படின்னு தெரியும். ஏன்னா என்கிட்ட மார்க்கர் இல்லை இப்போதைக்கு, ரெட் பெண்ணை வச்சு நான் வந்து ட்ராயிங் பண்ணியிருந்தேன். இப்போ இதை வந்து நம்ம அப்படியே வந்து கட்டிங் பிளேடை வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பிளேடு வச்சு கட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து கரெக்டாக வந்து நம்ம வரைஞ்ச ஷேப்க்கு வந்து நம்மளால் கட் பண்ண முடியும். கத்திலாம் வச்சிங்கன்னா அவ்வளோ வந்து கட் பண்ண வராது. இந்த மாதிரி கட்டிங் பிளேடை வச்சு கட் பண்ணிவிட்டு நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கட் பண்ணி முடிச்சிட்டேங்க. இப்படி தாங்க இருக்கும் கட் பண்ண பிறகு. இப்போ நான் எப்படி வந்து ட்ராயிங் பண்ணியிருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு நல்லா தெளிவாக வந்து புரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி வந்து ட்ராயிங் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க. ட்ராயிங் பண்ணுறது வந்து ரொம்பவே ஈஸி தான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கிளை மாதிரி அந்த மாதிரி மரம் கொஞ்சம் கிளை அந்த மாதிரி வந்து போட்டுக்க வேண்டியதான். இந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு ட்ராயிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போது அடுத்து இதில் நம்ம வந்து பெயிண்ட் பண்ணிக்க போகிறோங்க. நான் பிளாக் கலரில் அக்ரிலிக் பெயிண்ட் வந்து எடுத்திருக்கேன். இது ஃபுல்லாகவுமே வந்து இந்த மரம் ஃபுல்லாகவுமே வந்து நம்ம இந்த பிளாக் கலர் பெயிண்ட் வந்து கொடுத்துக்கலாம். நீங்கள் பிளாக் கலர் தான் கொடுக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ப்ரௌன் கலர் இருந்தால் நீங்கள் அது கூட வந்து கொடுத்துக்கலாங்க. என்கிட்ட ப்ரௌன் கலர் இல்லை, பிளாக் கலர் தான் இருந்துச்சு. அதனால் நான் அதை வந்து கொடுத்துக்கிட்டேன். நம்மக்கிட்ட எந்த கலர் இருக்கோ நம்ம அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ ஃபுல்லாகவுமே வந்து நான் அந்த மாதிரி பிளாக் கலர் பெயிண்ட் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாகவுமே வந்து பெயிண்ட் பண்ணி முடிச்சிட்டேங்க. இது வந்து கொஞ்ச நேரம் வந்து நல்லா காயட்டும். அடுத்து ஏ ஃபோர் ஷீட்டு சைஸில் வந்து கலர் பேப்பர் இருக்கும் பாருங்கள், அதில் வந்து பிளாக் கலர் வந்து எடுத்துருக்காங்க. அந்த பிளாக் கலரை இந்த மாதிரி ஆஃபாக வந்து மடித்து விட்டுக்கோங்க. மடித்து விட்டுட்டு பென்சில் பேனாவால் இந்த மாதிரி வந்து ஒரு இலை மாதிரி வந்து நம்ம வரைஞ்சி விட்டுக்கலாங்க. லீஃப் மாதிரி கொஞ்சம் வந்து பெரிய லீஃபாக வந்து வரைஞ்சி விட்டுக்கோங்க. அதாவது இந்த ஷீட்டில் வந்து ஒரு ரெண்டு லீஃப் வந்து வர மாதிரி வரைஞ்சி விட்டுக்கோங்க. வரைஞ்சி விட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது நம்ம வந்து ஆஃபாக வந்து மடக்கி விட்டுருக்கிறதுனால நம்மளுக்கு ரெண்டு ரெண்டு லீஃப் மொத்தம் வந்து இந்த பேப்பரில் வந்து நாலு லீஃப் வந்து நம்மளுக்கு கிடைக்குங்க. இப்போ உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வந்து ஒரு பேப்பரில் வந்து நாலு லீஃப் அந்த மாதிரி வந்து ஒரு அஞ்சு பேப்பரில் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. அதே போல் ஒரு கில்டர் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. அதாவது ஒயிட் கலர் கில்டர் ஷீட் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம கட் பண்ண பாருங்கள் பிளாக் கலர் லீஃப், அதை வந்து வச்சுட்டு மார்க் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு மார்க் பண்ணி முடிச்சோன்னா உள்ளே வந்து அதாவது ஒரு அரை இன்ச் அளவுக்கு கொஞ்சம் உள்ளே கேப் விட்டு நம்ம அதை வந்து மார்க் பண்ணிவிட்டு அதை வந்து கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மார்க் பண்ணது வந்து கட் பண்ணக்கூடாதுங்க. அதை விட கொஞ்சம் சின்ன லீஃபாக வந்து நம்மளுக்கு தேவைப்படும். அதுக்காக வந்து நம்ம இந்த மாதிரி வந்து கட் பண்ணிக்கிறோம். இதே போல் நம்ம அந்த ஃபஸ்ட்டு கட் பண்ண பாருங்கள் லீஃப் சைஸ், அதே போலவே வச்சு நான் எல்லா லீஃபையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது நம்ம பிளாக் கலர் லீஃபை விட இந்த கில்டர் ஷீட் லீஃப் வந்து கொஞ்சம் வந்து சின்னதாக இருக்கணுங்க, சின்ன சைஸாக. அந்த மாதிரி வந்து பார்த்து எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பிளாக் கலரில் அந்த ஒயிட் கலர் லீஃப் வந்து வச்சோன்னா இந்த கொஞ்சம் வந்து உள்ளே வந்து சின்னதாக இருக்குங்க. அதாவது ஒயிட் ஒயிட் கலர் லீஃப் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கும் சைஸ். அந்த மாதிரி வந்து பார்த்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம அந்த ஒயிட் கலர் கில்டர் ஷீட்டில் வந்து ஃபெவிகால் அப்ளை பண்ணிவிட்டு அந்த பிளாக் கலர் லீஃபில் வந்து அப்படியே வந்து ஒட்டி விட்டுடலாங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன் நான் வந்து எப்படி ஒட்டி விடுறேன்ட்டு. இதே போல் எல்லா ஷீட்லேயும் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம அந்த மர கிளையில வந்து வச்சு ஒட்ட போகிறோம். ஃபஸ்ட்டு அந்த மரத்தில் வந்து எங்கெங்கெல்லாம் வந்து அந்த லீஃப் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா மேலே வந்து அப்படியே வந்து வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் க்ளூ கன்னை வந்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு கிளையிலையும் வந்து இந்த மாதிரி வந்து லீஃபை வந்து அழகாக வந்து ஒட்டி விட்டுருங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு ஒட்டுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி வந்து ஃபுல்லாகவுமே வந்து நம்ம ஒட்டி விட்டுடலாம். குளுகன் போட்டு ஒட்டுங்க, அப்போ தான் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த லீஃபை வந்து வச்சு பார்த்துட்டு ஒட்டும் போது உங்களுக்கே வந்து ஒரு ஐடியா கிடைக்கும், எங்கெங்கெல்லாம் வந்து லீஃப் வந்து வச்சிங்கன்னா அழகாக இருக்கும் அப்படின்ட்டு. அதனால் ஃபஸ்ட்டு மேலோரமாக வந்து வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் குளுகன் போட்டு அப்படியே ஒட்டி விட்டுக்கலாம். இப்போ இதே போல் ஃபுல்லாகவுமே வந்து நான் ஒட்டிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேங்க. இப்போ ஃபுல்லாக வந்து ஒட்டி முடித்த பிறகு இப்படி தாங்க இருக்கும். ரொம்பவே பார்க்குறதுக்கு அழகாக இருக்குங்க. வேஸ்ட்டாக நம்ம வீட்டில் தூக்கி போடுற கார்ட்போர்டையும் கொஞ்சம் வந்து கில்டர் ஷீட்டையும் வச்சு அழகான ஒரு கிராஃப்ட் வந்து ரெடி பண்ணிட்டோம். இந்த மாதிரி வந்து ஆன்லைன்லலாம் வந்து அல அது கிடைக்குதுங்க, அவைலபிளாக இருக்குது. ஆனாலும் நம்ம வீட்டில் வந்து வேஸ்ட்டாக இருக்கிற பொருட்களை வச்சு நம்மளே வந்து செய்யும்போது ரொம்பவே அழகாக இருக்குங்க. இதை வந்து எங்கள் வீட்டு ஹாலில் வந்து நான் ஒட்டிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் எப்படி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது ஒட்டுறதுக்கு வந்து நீங்கள் அதை அப்படியே வந்து திருப்பி போட்டுட்டு டபுள் சைட் டேப் இருக்குது பாருங்கள், அதை வந்து அங்கங்கே வந்து ஒன்று ஒன்று வந்து வெட் ஒட்டி விட்டுருங்க. ஒட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஹாலில் வந்து ஒட்டி விடும்போது நல்லா வந்து ஸ்ட்ராங்காக இருக்குங்க. இதுக்காக நீங்கள் வந்து கயிறு கட்டி ஆணி அடித்து அது மாதிரி மாட்டணும் அப்படின்லாம் ஒன்றுமே அவசியம் இல்லைங்க. டபுள் சைட் டேப் போட்டாவே நல்லா வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ நான் எங்கள் வீட்டு ஹாலில் வந்து ஒரு பக்கமாக வந்து ஒட்டி விட்டுருக்கேன். பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரொம்பவே அழகாக இருந்துச்சு. உங்கள் உங்களுக்கு வந்து ஃபோனில் பார்க்கறத விடவும் நேரில் பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருந்துச்சுங்க. நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் வந்து இது போல் ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் ஹால்லையோ இல்லை ரூம்லேயோ வந்து ஒட்டி விடலாங்க. ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்டிக்கர் வந்து வால் ஸ்டிக்கர்லாம் வந்து ஆன்லைனில் இருக்குது. இருந்தாலுமே வந்து நம்ம கையால் நம்ம வந்து செய்கிறது வந்து ரொம்பவே ஹாப்பி தாங்க. இது எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் சொன்ன ரெண்டு ஐடியாவுமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.